உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR Furniture எலக்ட்ரானிக்ஸின் அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். நீங்கள் நம்ம அரசமலை கிளையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அத்தியாயத்தோட குழுக்கள் பார்க்க போகிறோம். 13வது குழுக்கள், 14வது குழுக்கள் என்னன்னு படிச்சு பார்த்தீங்கன்னா 3 கிராம் தங்க செயின். அது பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு. இப்போ நம்ம இந்த அட்டையோட கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். அடுத்த மாதத்தோட இந்த அட்டை முடியுது. அடுத்த மாதம் குழுக்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே ஆரம்பிச்சிருவோம். யாரும் சாயந்தரம் தான் குழுக்கள் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு சாயந்தரமாக காசு கட்டாதீங்க. தயவுசெய்து 14ஆம் தேதிக்குள்ளே உங்களோட அமௌண்ட்டை உங்களோட தவணை தொகை வந்து செலுத்திடுங்க. ஏன்னா 15ஆம் தேதி காலையில் குழுக்கள் ஆரம்பிக்கப்படும். முன்னாடி சொல்லிடுறேன். அது மாதிரி சொல்லிட்டு இதுவரை கட்டாதவங்களுக்கு இது ஒரு சான்ஸு. அடுத்த மாதம் நீங்கள் மொத்தமாக கட்டி கூட சேர்ந்துக்கலாம். தயவுசெய்து கட்டாதவங்க கட்டிடுங்க. இப்போ இந்த மாதம் நான் குழுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் எடுத்து கொடுக்குறேன். நல்லா கிண்டிடுங்க. அந்த அண்ணன் வச்சுட்டு இல்லை இல்லை, ஏன்டா காமிச்சேன் நான் அங்கே காமிக்கிறேன். அது ஒன்றும் இல்லை. நல்லா கிண்டி விடுண்ணே, நல்லா கிண்டி விடுண்ணே. நான் பண்ணணும். அண்ணா வாங்க, ஒரு சீட் எடுத்துக்கோங்கண்ணா. வாங்க வாங்க, ஒரு சீட் எடுத்து. இந்த மாதம் 3 கிராம் செயின் பெற முதல் நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 4010.
40 சரியான நம்பர்.
4010. 4010 வந்து எம் யோகேஸ்வரி, டாக்டர் ஆஃப் மகேந்திரன், இச்சடி, புதுக்கோட்டை. இவங்க பார்த்தீங்கன்னா 14 மாசமும் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாசத்துக்கு உண்டான 3 கிராம் தங்க செயின் உங்களுக்கு பரிசா போகுது. உங்க வாழ்த்துக்கள். அதானே குளிக்கிறீங்க நீங்க. இந்த சின்ன பிள்ளை சொல்லுங்க. சீட்டு. அந்த 3 கிராம் தங்க செயின் பெற ரெண்டாவது யாருன்னு பார்க்கலாம். 4246. மகாலட்சுமி டாக்டர் ஆஃப் சண்முகம், குடுமியான் மல்லி. இவங்களும் பார்த்தீங்கன்னா 14 மாசம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாசத்துக்கு உண்டான 3 கிராம் தங்கச்சி பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள். ஆ.
ஏன் முருகன் சண்முகம் யாரு? ஸ்ரீதரன் சண்முகம்.
பரிசு பெற்ற நபர்கள் வருகிற 1ஆம் தேதி அவங்களோட பரிசை வாங்கிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பண்ணிருங்க.
கோழி
ஆ,
சண்டை விட்டுச்சான்ல.
யாரும் கொள்கை சொன்னேன்.
ஆனா.